ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய், ஆறாவென் நரகத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்டு அவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய், ஆறாவென் நரகத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்டு அவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. திருவிண்ணகர் மேயவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். வேறாயான் இறந்தேன், வேறா இறந்தேன்னா நான் யாசிக்கிறேன், யான் இறந்தேன் யான் யாசிக்கிறேன், வேறாக வித்தியாசமாக யாசிக்கிறேன், ஸ்பெஷலாக, வேறாகன விலட்சணமாக. இது மாதிரி நான் முன்னே யாசித்தது இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. வேறா யான் இறந்தேன், வித்தியாசமாக உன்னை நான் யாசிக்கிறேன். வெகுளாது மனக்கொள் எந்தாய், கோபித்து கொள்ளாமல் நான் சொல்வதை நீர் கேட்க வேண்டும். எந்தாய், இங்கே எல்லாம் ஸ்பெல்லிங் தப்பு இருக்குது. கொள்ள கொளந்தாய்ன்னு இருக்குது, கொள் எந்தாய் அப்படின்னு இளையா இருக்கணும். கொளந்தாய் இதான் இது வரையும். திருவிண்ணகர் மேயவனே வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய். அப்புறம் ஐவர், ஐவர்னா இந்த பஞ்ச இந்திரியங்கள், கண் காது மூக்கு நாக்கு தொடுதல் இந்திரியம். இந்த ஐவர் அடியேனை, அடியேனை என்னை ஆறாவென்னரகத்து இடக்கருதி. இந்த ஐவர் பஞ்ச இந்திரியங்கள் இருக்கே, இப்போ என்ன பண்ணால் என்ன நரகத்தில் இடப்படும் இடக்கருதி என்னை இடுவதற்காக ஆறாவென்னரகத்து இடைவிடாமல் இருக்க தொந்தரவு இருக்கிற இடம், சூடான இடம், கொடுமைகள் நிறைந்த இடம் நரகம். அதில் என்னை போக்குவிக்கும்படி ஐவர் ஐவர் அடியேனை ஆறாவென்னரகத்து இடக்கருதி கூறா வந்து, கூறான என்னுடைய உடம்பின் ஒரு பகுதியாகவே வந்து குமைக்க ஹிம்சிக்க அவர்கள் என்ன தொந்தரவு பண்ணுறாங்க. குடிவிட்டு அவரை தேராது, குடிவிட்டு அவரை தேராது அப்படின்னா, நம்ம ஒருத்தரை ஒரு வீட்டில் வாடகைக்கு வச்சுக்கிறோம், இந்தந்த கண்டிஷன்லாம் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவோம். அந்த காரியத்தை பண்ணாமல் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது காரியம் பண்ணாலும் அவர்களை நான் தேற மாட்டோம். அதே மாதிரி தான் குடிவிட்டு அவரை நாம் சொன்ன கண்டிஷன்லேருந்து நாம் சொல்கிறதுலேருந்து மாறுபட்டு தான் குடிவிட்டு அவரை நாம் சொன்ன அந்த லட்சணங்களெல்லாம் பிறகி, உதாரணமாக பஞ்ச இந்திரியங்களுடைய வேலை என்ன, பெருமாள் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் நம்ம உடம்புல வந்திருக்கா அவன். ஆனால் அவ குடி விட்டு அவரை இது மாதிரி வேறு காரியம், அந்த காரியத்தை விட்டுட்டு வேறு காரியம் செய்கிற அவர்களை தேராது, அவர்களை நான் நம்பாது. புரிஞ்சுதான்? அவன் என்ன பண்ண, ஐவர் அடியேனை மாறாவென்னரகத்து இடக்கருதி கூறா வந்து குமைக்க, என்னை ஹிம்சிக்க, இது மாதிரியாக செய்யத்தகாத காரியங்களில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதால், செய்ய வேண்டிய காரியங்களை விட்டுவிட்டதால் அவர்களை தேராது உன்னடைந்தேன், உன்னை உன் திருவடிகளை அடைந்தேன். திருவிண்ணகர்மயவனே முன்னாடி சொல்லிட்டேன். நம்ம அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய் ஆறாவென் நரகத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்டு அவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.